இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள் அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி இரண்டு. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد، قال الله تعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فذكر فإن الذكرى تنفع المؤمنين، صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام، القرآن حجة لك أو عليك. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, முதற்கண் அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்து ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சாந்தியும் சலவாத்தும் கூறியவனாக, கண்ணியமான ஒரு மாதத்தில் முக்கியமான துஆக்கள் கபூல் செய்யப்படக்கூடிய நேரமாகிய இஃப்தாருடைய நேரத்தில் அல்லாஹ் எங்களை அமரச் செய்திருக்கிறான். அருமையானவர்களே, சென்ற ரமலானுக்கும் இந்த ரமலானுக்கும் இடையில் எங்களோடு ஒன்றாக வாழ்ந்த, ஒன்றாக நோன்பு நோற்று, ஒன்றாக தொழுத எத்தனையோ சகோதரர்கள் சகோதரிகளை அல்லாஹ் இந்த ரமலானுக்கு முன்னால் தன் பக்கம் அழைத்து கொண்டான். யார் யாரெல்லாம் சென்ற ரமலானிலிருந்து இந்த ரமலானுக்குள் வஃபாத்தானார்களோ அவர்களுடைய எல்லோருடைய கபரையும் அல்லாஹ் பிரகாசமாக்குவானாக. அருமையானவர்களே, இந்த ரமலானை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ரமலான் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். குர்ஆன் இறக்கப்பட்டதனால் தான் ரமலானுக்கே அல்லாஹ் சிறப்பை வைத்திருக்கிறான். எனவே அருமையானவர்களே, குர்ஆன் என்பது எங்களுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான வழிகாட்டி. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் குர்ஆன் ஹுஜ்ஜத்துல் லக வ அலைக். குர்ஆன் உனக்கு சாதகமாக இருக்கும் அல்லது இந்த குர்ஆன் உனக்கு பாதகமாக இருக்கும்.
சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு மத்தியில் நான் இரண்டு விடயங்களை விட்டுவிட்டு செல்கிறேன். அந்த இரண்டின் படி நீங்கள் வாழும் காலமெல்லாம் வழி தவறவே மாட்டீர்கள். அதில் ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹ்வின் வேதம், மற்றது என்னுடைய வழிமுறை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அருமையானவர்களே, இந்த குர்ஆனை வைத்துத்தான் ஒரு சமூகத்துடைய கௌரவம், இந்த குர்ஆனை வைத்துத்தான் ஒரு சமூகத்துடைய உயர்வு, அந்தஸ்து அனைத்தையும் அல்லாஹ் அதில் தான் வைத்திருக்கிறான். இந்த குர்ஆனை கொண்டுதான் ஒரு சமூகத்தை அல்லாஹு தாலா உயர்த்துகிறான். அதைத்தான் நாங்கள் வஹி என்று சொல்லுகிறோம். இந்த வஹியுடைய அறிவு இருப்பதனால், இந்த வஹியின் மூலமாகத்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா பல வெற்றிகளை கொடுக்குகிறான். வரலாறை புரட்டி பாருங்கள், என்றைக்கெல்லாம் இந்த முஸ்லிம் சமூகம் உயர்வானதோ, என்றைக்கெல்லாம் முஸ்லீம்கள் சிறப்பாக கண்ணியமாக கௌரவமாக வாழ்ந்தார்களோ, இவர்கள் எல்லாம் இந்த வஹியுடைய அறிவோடு தொடர்புபட்டதனால், குர்ஆனை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டதனால் அல்லாஹ் உலகத்தில் கண்ணியப்படுத்தினான். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வஹியை எழுதியவர், ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வஹியை பாடமாக்கியவர், ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வஹியை எழுதியவர், ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு வஹியை எழுதியவர். யார் யாரெல்லாம் அல்லாஹ் கண்ணியப்படுத்தினானோ, யார் யாரையெல்லாம் அல்லாஹ் கௌரவப்படுத்தினானோ, அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையோடு குர்ஆனை அமைத்துக் கொண்டார்கள். குர்ஆனை அமைத்துக் கொண்டதனால் அல்லாஹு தாலா அவர்களை உலகத்தில் கண்ணியப்படுத்தினான். அவர்களுக்கு பின்னால் தாபிஈன்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், அதற்கு பின்னால் வந்த இமாம்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் கௌரவமாக கண்ணியமாக சிறப்பாக தலை நிமிர்ந்து வாழ்ந்ததெல்லாம் இந்த குர்ஆனோடு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்ட காலமெல்லாம் கண்ணியமாக வாழ்ந்தார்கள். என்றைக்கு முஸ்லீம்கள் குர்ஆனை புறக்கணித்தார்களோ, என்றைக்கு முஸ்லீம்கள் குர்ஆனுடைய வாழ்க்கையில் இருந்து வேறுபட்டு அல்லாஹ்வுக்கு மாற்றமான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தார்களோ, அன்று முஸ்லீம்கள் கேவலப்படுத்தப்பட்டார்கள். அருமையானவர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் இந்த ரமலான் எங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகளில் ஒன்றுதான் குர்ஆனை வாழ்க்கையில் காட்டக்கூடிய சமூகமாக நமது சமூகம் மாற வேண்டும். லஅல்லக்கும் தத்தகூன், தக்குவா உள்ளவர்கள் யார்? அவர்களுடைய உள்ளத்துல தக்குவா இருக்கும் என்றால் குர்ஆனுடைய வாழ்க்கை இருந்தால் அவருடைய வாழ்க்கையில் தக்குவா இருக்கும். எனவே அருமையானவர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, குர்ஆனை கொண்டுதான் நமக்கு கண்ணியம், குர்ஆனை கொண்டுதான் நமக்கு சிறப்பு. அது இங்கு மட்டுமல்ல, மறு உலகிலும் குர்ஆனை வைத்துத்தான் அல்லாஹ் சிறப்பாக்குகிறான். மன் கரஅல் குர்ஆன வ அமில பிமா ஃபீஹி அல்பஸல்லாஹு வாலிதைஹி தாஜ யௌமல் கியாமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யார் குர்ஆனை மனனம் செய்து குர்ஆனை படித்து அதன் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ, இவர்களை அல்லாஹு தஆலா இவருடைய பெற்றோருக்கு கியாமத்தில் மஹ்ஷர் மைதானத்தில் எல்லா மனிதர்களுக்கு முன்னால் அல்லாஹ் கௌரவப்படுத்த காத்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே அருமையானவர்களே, குர்ஆனோடு யாரெல்லாம் சம்பந்தப்பட்டார்களோ அவர்கள் எல்லோரையும் அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தியிருக்கிறான். ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த குர்ஆனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்காக அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை தேர்வு செய்தான். அதனால் எல்லா நபி எல்லா மலக்குகளை விட சிறந்த மலக்கு, எல்லா மலக்குகளுக்கும் தலைவர் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இந்த குர்ஆனை அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தில் இறக்கியதனால் எல்லா மாதத்தை விட கண்ணியமான மாதம் ரமலானுடைய மாதம். இந்த குர்ஆனை அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கியதனால் லைலத்துல் கத்ருடைய இரவு எல்லா இரவுகளை விட சிறப்பு, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. இந்த குர்ஆனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததனால் எல்லா நபிமார்களை விட சிறந்த நபி, எல்லா நபிமார்களுக்கும் தலைவர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குர்ஆனை உம்மத்தினராகிய எங்களுக்கு அல்லாஹ் தந்ததனால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினராகிய எங்களுக்கு அல்லாஹ் இந்த குர்ஆனை தந்ததனால் அனை அனுப்பப்பட்ட சமூகத்திலே நீங்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக அல்லாஹ் எங்களுக்கு சொல்லுகிறான் என்றால், அருமையானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில் குர்ஆனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? என்னுடைய கொடுக்கல் வாங்கலில், என்னுடைய குடும்ப வாழ்க்கையில், என்னுடைய இபாதத்தில், என்னுடைய என்னுடைய மற்ற ஏனைய அன் ஏனைய விடயங்களில் குர்ஆனுக்கு தோதுவாக எனது வாழ்க்கை இருக்கிறதா அல்லது குர்ஆனுக்கு முரண்பாடா? உதாரணமாக நான் தொழில் செய்கிறேன், அந்த தொழில் இஸ்லாமிய ஷரியத்துக்கு உட்பட்டதா? குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்டதை நான் செய்கிறேனா அல்லது குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமானதை செய்கிறேனா? யாரெல்லாம் குர்ஆனோடு சம்பந்தப்படுவார்களோ அவர்களை அல்லாஹ் கௌரவப்படுத்துவான், அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா பரக்கத்து செய்வான். புரட்டுங்கள், சஹாபாக்களுடைய வரலாறை புரட்டி பாருங்கள், சஹாபாக்களுடைய வரலாறை புரட்டி பாருங்கள். எல்லாரையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியதெல்லாம் இந்த குர்ஆனை எடுத்ததனால் அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான், இந்த வஹியுடைய அறிவை எடுத்ததனால் அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். என்றைக்கெல்லாம் இந்த யாரெல்லாம் அந்த இந்த யாரெல்லாம் கேவலப்படுத்தப்பட்டார்களோ அவர்கள் குர்ஆனை விட்டதனால் கேவலம் கேவலப்படுத்தப்பட்டார்கள். எனவே அருமையானவர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த ரமலானுடைய மாதம், குர்ஆனுடைய மாதம். குர்ஆனுக்காக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தியாகம் செய்ய வேண்டும். குர்ஆனை எங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு குறைந்தது இந்த ரமலானுடைய மாதம், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். இந்த ரமலானிலாவது ஒரு குறைந்தது ஒரு மூன்று தடவையாவது குர்ஆனை பூர்த்தியாக ஓதி முடிக்கக்கூடிய இந்த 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 பாக்கியத்தை நாம் எங்களுக்குள் அமைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் குர்ஆன். எனவே குர்ஆனுடைய மாதம், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், குர்ஆனுக்காக வேண்டி அனுப்பப்பட்ட சமூகம். எனவே குர்ஆனை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து குர்ஆனின் படி உலகத்தில் வாழ்ந்து குர்ஆனுடைய சிபாரிசோடு சுவனத்தில் நுழையக்கூடிய நல்லவருடைய கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.